மயிலாடுதுறையில் நாளை வெளியாக இருக்கின்ற ரஜினிகாந்தின் கூலி படத்திற்கு வேட்டி சேலை வழங்கி இலவசமாக படத்திற்கு அழைத்து செல்ல மாவட்ட ரஜினி ரசிகர் மன்றம் முடிவு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் மாவட்ட தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் மன்ற ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் TLR Rajeswaran தலைமை வகித்தார். மாவட்ட பொருளாளர் பவுன் முருகானந்தம் வரவேற்புரையாற்றினார். ஆலோசனைக் கூட்டத்தில் நாளை நடிகர் ரஜினிகாந்த் நடிக்கும் கூலி படம் மயிலாடுதுறையில் வெளியாகிறது. அப்போது மிக சிறப்பான முறையில் நமது ரசிகர் மன்றத்தினர் கூலிப்பட வெளியீட்டை கொண்டாட வேண்டும் என்றும், மேலும் நம் மாவட்டத்தில் கூலி வேலை செய்யும் ஏழை எளியவர்களை படம் பார்க்க நாம் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்றும், மேலும் படம் பார்க்க வரும் கூலி தொழிலாளர்களுக்கு வேட்டி சேலை வழங்கி இலவசமாக படத்தை பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்றும் தீர்மானம் செய்தனர். நடிகர் ரஜினிகாந்த் ரசிகர் மன்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்டம் முழுவதிலுமிருந்து 100க்கும் மேற்பட்ட ரசிகர் மன்ற பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தமிழகத்தினுடைய 36 மாவட்ட செயலாளர் ஒரு தரமிக்க மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்ற நாள் முதல் தலைவர் மனதில் கூலி தொழிலாளர்கள் நம்மளால் முடிந்த அளவிற்கு அவர்களை தியேட்டரில் அழைத்து அவர்களுக்கு இலவச வேட்டி சேலை மற்றும் இனிப்பு வழங்கி அவரை கௌரவப்படுத்த மாவட்ட செயலாளருக்கு நம் நகரம் சார்பில் ஏற்பாடு செய்து அதை மாவட்டத்தின் சார்பில் வழங்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அதற்கு எங்கள் மூரா ராமகிருஷ்ணன் தம்பி ஒத்துழைப்பாக இருப்பார்கள். எங்கள் அண்ணன் ஜெயச்சந்திரன் பாபு அவர்களும் ஒத்துழைப்பாக.
மன்றத்தின் நடவடிக்கைகளுக்கு எப்போதும் உறுதுணையாக இருக்கும் மாவட்ட இளைஞரணி செயலாளர் தம்பி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும்.
ஆஃபீஸில் முதலிடத்தை பெற்றோம். இப்போ இல்லைன்னா எப்போ இதை மீறி இப்போ 1000 கோடி இல்லைன்னா எப்போ 1000 கோடி இல்லை, அடுத்த படமும் 1000 கோடி 1500 கோடி போயிட்டு தான் இருக்கும் தவிர ஒரு இலக்கு கிடையாது. கலாநிதி மாறன் வெற்றி படமாக கொடுத்திருக்கிறார். தலைவருக்கும் வெற்றி படம் என்பது ஒரு பெரிய இலக்கு கிடையாது. சும்மா தட்டி எறிஞ்சிட்டு போயிட்டு வேற ஒரு துறையை தேர்ந்தெடுத்து போயிடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இன்று 50 ஆண்டு காலம் என்பது ஒரு திரைத்துறையில் சாதித்துக் கொண்டு 5 தலைமுறை ஜெனரேஷன்களை ஆட்டி படைத்த.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 News சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.